நட்பு சொந்தங்களே வணக்கம். நான் அன்னவயல் காளிமுத்து. இருக்குது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை மீறி நம்ம வயல்லையும் அந்த மாதிரி காட்டுப்பன்னிகள் வருது. ஆனால் ரொம்ப இல்லை, அதுக்கான உணவுகள்ன்றதுனால நம்ம அதை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாமல் விடுறோம். நீங்கள் பார்க்குறீங்க இந்த இடத்துல நேற்று வந்து காட்டுப்பன்னி வந்து தொந்தரவு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒடிச்சு இந்த மாதிரி நிறையா தத்தைகளை சேதம் பண்ணுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தீர்வு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த முன்னாலையும் கொஞ்சம் பயிர்களை சேதப்படுத்துச்சு. இந்த மாதிரி சேதப்படுத்தி சாப்பிட்டு விட்டு போயிடுச்சு. அதை நம்ம என்ன செய்கிறோம்னா, மறுபடியும் அது மறுபடியும் வரும். உணவுன்றதுனால மறுபடியும் வரும். அதை நம்ம எடுத்து அதை நம்ம ஒழுங்காக ஒரு 4 தட்டை 5 தட்டை தான் ஒடிச்சிருக்குது, பெரிய சேதம் இல்லை. இருந்தாலும் கூட மறுபடியும் வரும் பொழுது இது மாதிரி ஒரு இடத்துல 2 இடத்துல அதனுடைய வாடைகள், இந்த சோளத்தினுடைய வாடைகள் இருந்ததுன்னா அதிகமான தொந்தரவு இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம ஒரு தீர்வு என்ன சொல்கிறோம்னா, கொஞ்சமாக ஒடிச்சிருக்கும் போதே நம்ம கைப்பக்குவமாக இந்த மாதிரி ஒடிஞ்ச தட்டைகளை அங்கங்கே நம்ம எடுத்து சரியான முறையில் வந்து அதை நம்ம கெட்டி விட்டுட்டோம்னா மறுபடியும் வராமல் இருப்பதற்கு 80% வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஒழுங்கு நடவடிக்கையில் நம்ம கொஞ்சம் பராமரிப்பில், நம்ம ஆட்களோட நடமாட்டத்தில், மனிதனை விட மோசமான மிருகம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆக நாம் காவல் இருந்து அந்த உணவுக்காக அந்த இது வருகிறது, அதற்கு போக நாம் என்ற ஒரு நிலைப்பாடில் அதை தாண்டி நமக்கு தேவை என்றால் நாம் வந்து கொஞ்சம் நேரம் காவல் இருந்து சில தடுப்பு நடவடிக்கைகளை நம்ம மேற்கொண்டோம்னா கண்டிப்பாக 100% காட்டு விலங்குகளிலிருந்து நம் பயிர்களை பாதுகாக்க முடியும். நன்றி, வணக்கம்.